ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது கடைசி கட்டத்தில் ஐபிஎல்லில் சிஎஸ்கே அணிக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் அடிச்சிருக்கு. சிஎஸ்கே அணிக்கு எந்த விதத்தில் மிகப்பெரிய ஒரு ஓட்டை ஏற்பட்டிருக்கோ அதை அடைக்கும் விதமாக தற்போது ஏலத்தில் அன்சோல்டாக இருக்கக்கூடிய ஒரு அதிரடியான வீரரை தற்போது உள்ளே எடுத்து போட்டிருக்காங்க சிஎஸ்கே. இதன் மூலமாக தற்போது சிஎஸ்கேவுக்கு ஹோப் அதிகமாகியிருக்கு. அது மட்டும் இல்லாது இந்த ஒரு அதிரடி வீரர் அணியில் இணைந்ததன் மூலமாக தற்போது எதிரணிகளுக்கு மிகப்பெரிய கலக்கமே ஏற்பட்டிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐபிஎல் தொடரில் சிஎஸ்கே இது வரைக்கும் ஒன்பது போட்டிகளில் விளையாடி ஏழு தோல்வி இரண்டு வெற்றிகளோடு புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்துல இருக்காங்க. மீதம் இருக்கக்கூடிய ஐந்து போட்டிகளில் வெற்றி பெற்றாலுமே சிஎஸ்கே அணிக்கு பதினாலு புள்ளிகள் தான் கிடைக்கும். இதுவரைக்கும் பதினெட்டு வருட ஐபிஎல்லில் பதினாலு புள்ளிகளோடு குவாலிஃபை ஆகியிருக்கிறது நிறைய முறை பார்த்தீங்கன்னா அணிகள் செஞ்சுருக்காங்க. நாலாவது இடத்துல இருக்கக்கூடிய நிறைய அணிகள் பதினாலு புள்ளிகளோடு தான் ஐபிஎல்லில் குவாலிஃபை ஆகாங்க. கடைசி சீசனில் கூட தொடர்ச்சி ஆறு போட்டிகளில் வெற்றி பெற்று ஆர்சிபி அணி பிளே ஆஃப்குள்ளே பதினாலு புள்ளிகளோடு குவாலிஃபை ஆனாங்க. அந்த ஒரு சின்ன ஹோப்போடு தற்போது சிஎஸ்கே இந்த தொடரில் இன்னும் தொத்தி கொண்டு இருக்காங்க. தற்போது டெவால் பிரெவிஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணிக்குள்ள அன்சோல்ட் பிளேயராக இருந்து அவங்க குர்பிரீத் சிங் அவர்களுக்கு மாற்று வீரராக உள்ளே வந்து எஸ்ஆர்எச் அணிக்கு எதிரான போட்டியில் ஒரு மிகச் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துகிறாங்க. அவங்க அடித்த அந்த ஒரு நாலு சிக்ஸர் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணிக்கு மிகப்பெரிய ஹோப்பை ஏற்படுத்துச்சு. கடைசி கட்டத்தில் எஸ்ஆர்எச் வீரர் ஒருவர் பிடித்த மிக பிரமாதமான கேட்ச் அந்த இன்னிங்ஸை அப்படியே மாற்றிடுச்சு. இந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே தலைமை பயிற்சியாளரான ஸ்டீஃபன் பிளம்மிங் ஒரு மாஸ்டர் மூவ் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, ஃபின் ஆலன் அவர்களை தற்போது ஏலத்தில் எடுத்திருக்காங்க. இவங்க நியூசிலாந்தை சேர்ந்த ஒரு அதிரடியான துவக்க ஆட்டக்காரர். இவங்க கடந்த ஏலத்தில் அன்சோல்டாக இருந்தாங்க. தற்போது சிஎஸ்கே அணிக்கு துவக்க ஆட்டக்காரராக அதிரடியாக விளையாடுவதற்கு வெளிநாட்டை சேர்ந்த ஒரு வீரர் குறையாக இருந்துச்சு. ரச்சின் ரவீந்திரா ஃபார்ம் அவுட்டில் இருக்காங்க. அதே போல் டெவான் கான்வே அவர்கள் தனிப்பட்ட காரணங்களால் தற்போது தாயகம் திரும்பிட்டாங்க. டெவான் கான்வே அவர்களுக்கு பதிலாக தற்போது பார்த்தீங்கன்னா ஃபின் ஆலனை அணிக்கு தேர்வு பண்ணியிருக்காங்க தற்போது ஸ்டீஃபன் பிளம்மிங். ஸ்டீஃபன் பிளம்மிங் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணிக்கு அதிகமான நியூசிலாந்து வீரரை தேர்வு செய்வதில் ஆர்வம் காட்டுவாங்க. இந்த ஃபின் ஆலனும் அதற்கு ஏற்றவாறு நியூசிலாந்து வீரர் தான். அதே போல் துவக்க ஆட்டக்காரராக களமிறங்கி முதல் பந்தில் இருந்தே அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு திறமையான வீரர். இவங்க பார்த்தீங்கன்னா தற்போது சிஎஸ்கே அணிக்கு ஒரு சரியான மாற்று வீரராக இருப்பாங்க அப்படின்னு தற்போது dhoni அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு இதை ஓகே பண்ணியிருக்காங்க. விரைவிலேயே இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும். துவக்க ஆட்டக்காரராக தற்போது ஃபின் ஆலன் மற்றும் ஷேக் ரஷீத் இவங்க இரண்டு பேரும் களமிறங்கும் பட்சத்தில் மூன்றாவது வீரராக ஆயுஷ் மாத்ரே அவர்கள் களமிறங்குவாங்க. அதற்கு பிறகு நான்காவது இடத்துல பார்த்தீங்கன்னா டெவால் பிரெவிஸ், அதற்கு பிறகு சிவம் தூபே அப்படின்னு தற்போது சிஎஸ்கேவுடைய பேட்டிங் ஆர்டர் கொஞ்சம் வலு அதிகமாகி இருக்குது. இதன் மூலமாக மீதம் இருக்கக்கூடிய ஐந்து போட்டிகள்லையும் சிஎஸ்கே அணி வெற்றி பெற்றாங்க அப்படின்னா பிளே ஆஃப்குள்ளே போவதற்கு வாய்ப்பு இன்னும் கொஞ்சம் இருக்குது. இதனால் தற்போது சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கு நம்பிக்கையும் அதிகமாகி இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக சிஎஸ்கே அணி பேட்டிங்கில் தான் அடிக்கடி இந்த தொடரில் கோட்டை விடுறாங்க. பவுலிங்கில் ஓரளவு சிறப்பாக செயல்படுறாங்க. கடந்த எஸ்ஆர்எச் அணிக்கு எதிரான போட்டியில் கூட குறைவான ரன்களை பேட்ஸ்மேன்கள் அடித்த போதிலுமே அதற்கு டஃப் கொடுக்கும் விதமாக பவுலர்களுடைய பந்து வீச்சு இருந்துச்சு. தற்போது சிஎஸ்கே அணியுடைய பேட்டிங்கை வலுப்படுத்தும் விதமாக ஃபின் ஆலன் அவர்கள் அணியில் வந்து இணைந்திருப்பது தற்போது சிஎஸ்கே அணிக்கு மிகப்பெரிய நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.